அனைவருக்கும் வணக்கம். Paripooranam முழுமையுடன் நிறைவு. இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது காட்டு சீரகம். காட்டு சீரகம் ஒரு அற்புதமான பல வகை நோய்களை குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த காட்டு சீரகத்திற்கு உண்டு. காட்டு சீரகம் வந்து உடலில் உள்ள நுண்கிருமிகள், நச்சு, பூ பூஞ்சை காளான், அப்புறம் இந்த வெண்புள்ளி, கைகளில் ஏற்படக்கூடிய உள்ளங்கையில் ஏற்படக்கூடிய அந்த கரும்புள்ளி, அதுக்கப்புறம் விஷ காய்ச்சல், அப்புறம் வயிற்று வலி, உஷ்ணம், அதீத உஷ்ணம், அப்புறம் வயிற்றில் இருக்கிற குடல் புழுக்கள், இவைகளெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி இந்த காட்டு சீரகத்திற்கு உண்டு. இந்த காட்டு சீரகத்தை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமான கசப்பு தன்மை இதுல வந்து உண்டு. அதனால இதை வந்து பயன்படுத்தும் பொழுது சரியான விகிதத்தில் பனங்கற்கண்டு சேர்த்து பயன்படுத்தும் பொழுது அந்த கசப்பு தன்மை குறைகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. நல்ல அற்புதமான ஒரு மருந்து. இன்னும் சொல்ல போனா விஷக்காய்ச்சல், மலேரியா, அப்புறம் ஒவ்வாமையில ஏற்படக்கூடிய, அதாவது அலர்ஜியில ஏற்படக்கூடிய காய்ச்சலை, அப்புறம் அஜீரண கோளாறு, நோய் எதிர்ப்பு சக்தி இதற்கு அதிகம். இதை வந்து அதாவது வயிறு சுத்தமானாலே எந்த வியாதியும் வராதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வயிற்றை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்த ஒரு சீரகம் தான் இந்த காட்டு சீரகம். இது ஒரு அருமையான ஒரு மருந்து, மரு மருத்துவ குணம் கொண்டது. இதை வந்து நம்ம மேல் பூச்சாவும் பயன்படுத்தலாம். இந்த சொறி, சிரங்கு, தோல் வியாதிகளுக்கு வந்து இது அற்புதமாக பலனளிக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு மூலிகை. மேலும் இது வந்து துஷ்ட சக்திகளை விரட்டக்கூடிய தன்மை இதற்கு உண்டு. இரவு நேரங்களில் போய் நீங்க காட்டு சீரகம்னு கடையில கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. இதுக்கு பேரு வேற பேர் இருக்கு. இந்த வசம்பு வந்து சொல்லுவாங்க இல்லையா, பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. வசம்பு வந்து இரவு நேரத்தில் கேட்டீங்கன்னா, வசம்புன்னு கேட்டீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க, அதுக்கு பேர் சொல்லாததுன்னு சொல்லணும். இது மாதிரி நிறைய வழக்கங்கள் நம்ம முன்னோர்கள் நமக்காக கொடுத்த இயற்கையான ஒரு அற்புதமான மூலிகைகள்ல இந்த காட்டு சீரகம் பெரும் பங்கு வகிக்கிறது. அற்புதமான மருத்துவ குணங்கள் கொண்ட காட்டு சீரகத்தை வாங்கி பயன்பெறுங்க. சகல நன்மைகளோடு வாழ்வாங்கு வாழணும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். வாழ்க வல்லாண்டு, வாழ்க வளமுடன்.